Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பஞ்சுக்குட்டிகள் எல்லாம் தன்னோட தாய்கிட்ட பால் குடிச்சிட்டு இருக்கு. இதில் நானும் வருவேன் நானும் வருவேன்னு இடையில புகுந்து போகுது இந்த நாய்க்குட்டி. ராத்திரி நேரம் தானே, கூட்டத்தோட கூட்டமாக நம்மளும் இருந்தால் யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினச்சிருக்கும் போல. ஆனால் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கேயாவது மாடையே கவுத்து போட்ட பூனைக்குட்டியை பார்த்துருப்போமா? ஆனால் இந்த பூனைக்குட்டி பயங்கர கில்லாடி தான். ஒரு செகண்ட் கூட ஆகலை, எவ்வளோ பெரிய மாடை இப்படி கவுத்து கீழே போட்டுடுச்சு பாருங்க. இருந்தாலும் இந்த மாடுக்கு இவ்வளோ பயம் ஆகாது. அடுத்ததான் இங்கே மாட்டு தொழுவத்துக்கு வந்து பயங்கர டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற ஒரு ஆடை தான் பார்க்குறோம். இங்கே இந்த காக்காக்கு ரொம்ப தான் சேட்டை. இந்த நாய் அதுக்கிட்ட இருந்து எப்படிடா தப்பிக்கலாம் அப்படின்னு ரொம்ப பதுங்கி பதுங்கி போகுது. மறைஞ்சு மறைஞ்சு போனால் கூட அந்த காக்கா எப்படி வாய்ப்பை தேடிட்டு இருக்கு பாருங்க. அதை கொத்துறதுல இதுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இங்கே பார்க்குற இந்த மாடு பயங்கர சாமர்த்தியசாலி தான். அதோட ரொம்ப தைரியம் தான். ரெண்டு காலில் அலைக்கா நின்று மரத்தில் இருக்கிற இலையையே பறித்து சாப்பிடுதே. இங்கே நாய் சாப்பிட்றதுக்காக தட்டில் சாப்பாடு போட்டு வச்சா அதை சாப்பிட்றதுக்காக இந்த புறா வந்து கடைசியில் இந்த நாய்க்கிட்ட கரெக்டாக மாட்டிக்கிச்சு. டாகுக்கு இரையாக போகிறோன்னு தெரியாமல் வலியை போய் மாட்டிக்கிறது இதுதான். கொஞ்சம் தைரியமான நாய் தான் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கடைசியில் தான் விஷயம் தெரிஞ்சுது. இங்கே வலியை போய் சிக்கிக்கிற கதை இதுதான் போல. அவ்வளோதான், குரங்குக்கிட்ட மாட்டினா விடுமா? இங்கே ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ஒரு ஆடை தான் பார்க்குறோம். கேட்டை மனுஷங்க எவ்வளோ ஈஸியாக திறக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி வச்சு அதே மாதிரி இதுவும் பழகிருக்கு. எப்போ வேணாலும் உள்ளே போகலாம், எப்போ வேணாலும் வெளியே போகலாம் அப்படிங்கிற மாதிரி கதை தான். காரில் வந்தே தீர்வேன்னு அடம் பிடிச்சி வந்து கடைசியில் முகம் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. பல்லு ஒரு பக்கமாக போகுது, வாய் ஒரு பக்கமாக போகுது அடிக்கிற காற்றுல. இங்கே சறுக்கிட்டு உல்லாசமாக போகிற ஒரு மாடை தான் பார்க்குறோம். என்ன ஒரு ஜாலி பாருங்களேன். சறுக்கிற அளவுக்கு அங்கே எதுவும் இல்லை, இருந்தாலும் இதுக்கு ரொம்ப கொண்டாட்டம் தான். இங்கே இந்த வீட்டில் இருக்கிற ஒரு டாக் நல்லா தூங்கிட்டு இருக்கு. அந்த டாக் வச்சு விளையாடிட்டு இருந்த என்னவோ ஒன்று கீழே இருக்குது. அதை எடுக்கிறதுக்காக இந்த கருப்பு டாக் என்னவெல்லாம் போராட வேண்டியிருக்கு. அது எந்திரிச்சிடவும் கூடாது. தூக்கத்தை கலைக்காம இது எப்படி எடுக்கிறதுன்னு ரொம்ப பொறுமையாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கு. மெதுவாக எடுத்துட்டு சத்தமே இல்லாமல் அந்த இடத்த காலி பண்ணி ஓடிடுச்சு. ரொம்ப புத்திசாலி நாய் தான். எப்படி நிதானமாக இருக்கிறது அப்படின்னு இதுகிட்ட தான் கற்றுக்கணும் போல. ஒரே வீட்டில் ரெண்டு டாக் வளர்த்தா இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும் போலயே. இங்கே மூஞ்சி சப்பையாக இருக்கிற இந்த டாக் பக்கத்தில் இருக்கிற அந்த கருப்பு டாகை பார்த்து பயங்கரமாக குறைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. ஏன் இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டே இருக்கிறே, அது பக்கத்தில் போய் உட்காந்து கத்து அப்படின்னு பக்கத்தில் உட்கார வச்சதும் அதோட ரியாக்ஷனை பாருங்க. அவ்வளோ நேரம் காட்டு கத்து கத்திட்டு இருந்த அந்த நாய் அப்படியே சைலண்டாக அமைதியாயிடுச்சு. ஓனருக்கு மடியில் இருக்கிறோம் அப்படிங்கிற தைரியத்தில் தான் இவ்வளோ நேரம் கத்தி இருக்கு. இவ்வளோ பயம் இருந்ததுன்னா எதுக்கு கத்தணும்? திரும்பவும் மடியில் தூக்குனதும் அதே வேலையை காட்டுது பாருங்களேன். பயங்கரமான ஆளு தான். இப்போ பாரு உன்னை அமைதியாக்குறேன் அப்படின்னா அது பக்கத்துலேயே உட்கார வச்சுட்டாரு. அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. நேரத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கும் போல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பூனைக்கிட்ட வம்பிழுக்கிறதுக்காக வந்த ஒரு வாத்தை பார்க்குறோம். பூனை என்னவோ அமைதியாக தான் இருந்தது. கடைசியில் அந்த நாய்க்கும் வாத்துக்கும் தான் பயங்கரமாக சண்டை வந்துடுச்சு. ஆனாலும் இதை சமாதானப்படுத்துறதுக்காகவாவது இந்த பூனை கொஞ்சமாவது எந்திரிச்சிருக்கலாம், முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் பாருங்க, அப்படியே ஒய்யாரமாக படுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
இங்கே இந்த வீடியோவில் காண்டாமிருகத்தை பின்னாடி போய் தாக்கிடலாம் அப்படின்னு இந்த கழுதைப்புலி ஓடி வந்து கடைசியில் இதுதான் தாக்குதலுக்கு ஆளாகி ஓடி இருக்கு. என்ன ஒரு ஓட்டம், இனி அந்த பக்கமே போகாது. அடிக்கிற வெயிலுக்கு எப்படி டப்புக்குள்ளே உட்காந்துருக்கு பாருங்களேன். அழகா காலை நீட்டி ஜம்முன்னு உட்காந்துருக்கிறது தான் ஆச்சரியமே. அடுத்ததாக எப்போவுமே கோழி தான் கோழி குஞ்சு கொத்துன்னு கேள்விப்பட்டிருப்போம். இங்கே ஆச்சரியத்தை பாருங்க, இந்த கோழி குஞ்சு கோழியை போட்டு கொத்து கொத்துன்னு கொத்திட்டு இருக்கு. மற்றதெல்லாம் அமைதியாக தான் இருக்குது, இது ஒன்று தான் பயங்கரமாக துரத்தி துரத்தி கொத்திட்டு இருக்கு. இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு கடைசியில் இந்த தாய் கோழி தான் அதை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்கு. இங்கே பக்கெட்டில் கிடக்கிற மீனை பிடிக்க போய் கடைசியில் அந்த மீனுக்கிட்டே ஒரு அடி வாங்கிட்டு வந்திருக்கு இந்த பூனை. விருந்து கிடச்சிதுன்னு ஆசைப்பட்டு போனது கடைசியில் ஒரு அடி தான் கிடச்சிருக்கு. இங்கே ஷேர் பண்ணி சாப்பிட்றதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எப்படி பாருங்க, இவர் கூடவே ஒரே தட்டில் உட்காந்து இந்த பறவையும் சாப்பிட்டுட்டு இருக்கு. இருந்தாலும் அவரோட அன்பை பாராட்டி தான் ஆகணும். இந்த குருவியும் சேர்ந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு அவர் விட்டுருக்கிறாரு பாருங்களேன். இங்கே இந்த வீடியோவில் தன்னோட நிழலையே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்கிற ஒரு நாயை தான் பார்க்குறோம். கடைசியில் அதுக்கிட்ட சண்டைக்கும் போயிடுச்சு. செவரை பார்த்தே கத்தி கத்தி கடைசியில் சண்டையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பார்க்குற இந்த குட்டி டாக் மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிற இந்த இடத்துக்குள்ள ரொம்ப தைரியமாக ஓடி போச்சு. இந்த டாக் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால இந்த மாடுகள் எல்லாம் மிரண்டு போய் அதை துரத்த ஆரம்பிச்சிருக்குதான். கடைசியில் தைரியத்தை வரவழைச்சிட்டு இந்த குட்டி நாய் அத்தனை மாடுகளையும் பின்னாடி நடக்க வச்சிருக்கு. எங்க இந்த வீடியோவில் குரங்கு கூட்டத்துக்கிட்ட ஒரு பலூன் மாட்டியிருக்கு. இந்த பிங்க் பலூனை வச்சு எல்லா குரங்குகளும் பயங்கரமாக தான் விளையாடிட்டு இருக்கு. பலூன்லாம் யாருக்கு தான் பிடிக்காது, இந்த குரங்குகளுக்கு சொல்லவே வேண்டாம். இதை பார்த்ததும் குஷி தாங்க முடியல. ஒன்று ஒன்று தனித்தனியாக தூக்கிட்டு போய் ஓரமாக உட்காந்து இது என்னடா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணவும் ஆரம்பிச்சது. எல்லாம் கொஞ்ச நேரம் தான், ஒரு சண்டை வந்துடுச்சு அப்படின்னா பலூன் எங்கே போச்சுனே தெரியாது. எங்க இந்த வீடியோவில் சிறுத்தைக்கிட்ட வந்து ஓடி பிடிச்சி விளையாடலாமா அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்கிற ஒரு முள்ளம் பற்றியே தான் பார்க்குறோம். இதை போய் ஓடி பிடிச்சி கடைசியில் சிறுத்தை தான் முள்ளு குத்து வாங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.